Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, தாளிக்கிறதுக்கு பட்டை சோம்பு, கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தேங்காய் பூ, இது அரைக்கிறதுக்குங்க முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது வாழைக்காயை வந்து வேக வச்சுக்கலாங்க. இப்போது மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி வேக வச்சுக்க போகிறோம். பாருங்கள், வாழைக்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சு. இப்போ வந்து தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை சோம்பெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறோம். அதோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி வந்து நமக்கு வந்து வந்திருக்கு ஓரளவு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். இப்போது மூடி வச்சுக்கலாங்க, கொதிக்கட்டும். இப்போது நம்ம வந்து வாழைக்காய் ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இப்போது உரித்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இப்படி கையில் மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போது வாழைக்காயை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் சோம்புத்தூளும் சேர்த்துருக்கோங்க. இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். அதோட கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறோம். இப்போது கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ உருட்டிக்கலாங்க.
இப்போது உருட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை நம்ம வந்து கொதிச்சிருக்கு நல்லா, நமக்கு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த உருண்டையை சேர்த்துக்க போகிறோம். இப்போது மூடி போட்டுக்கலாம், உருண்டை வேகட்டும் நமக்கு. இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். நமக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாத்துக்கும் சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அன் அன்பு வீட்டு அடுப்பங்கரை சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.